வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மகாபலிபுரத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பாரம்பரிய பழங்கால ராஜ்யங்களில் வந்து ஒரு பெருமையை ஒரு பிரதிபலிக்கும் கோவில் அப்படின்னு சொன்னால் இந்த மகாபலிபுரத்தை சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பல வருடங்கள் கழித்தும் கூட உங்கள் மீது வந்து நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தும் சில இடங்கள் வந்து இருக்கும், நமக்கும் இருக்கும். நீங்கள் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அது வந்து உங்களை திரும்ப திரும்ப அழைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மகாபலிபுரமும் அல்லது மாமல்லாபுரமும் இந்த இந்த ரெண்டு நகரமும் வந்து அவைகள் ஒன்றாகத்தான் இருக்கிறது. நீங்கள் இங்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் வெளியே செல்ல விரும்ப மாட்டீர்கள். அப்படி ஒரு அழகான இடம். ஒரு புதிரான ஒரு பழமையின் வசீகரத்தில் வந்து நனைந்துள்ள இந்த நகரம் வந்து அதன் வளமான வரலாறு, செழிப்பான நிகழ்காலம் மற்றும் புகழ்பெற்ற எதிர்காலத்திற்கான வாய்ப்புகள் மூலம் உங்களை வந்து வியப்பில் ஆழ்த்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். வரலாற்றில் வந்து பரபரப்பான துறைமுக நகரமாக குறிப்பிடப்பட்ட மகாபலிபுரம் பல்லவ வம்சத்தின் நிலத்தை வந்து ஆண்ட நாலு மற்றும் ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் வந்து அரசியலிலும் வந்து முக்கியத்துவத்திலும் வந்து உயர்ந்ததுன்னு சொல்லலாம். பல்லவர்களின் உச்ச காலத்தில் வந்து கட்டப்பட்ட கட்டிடம் பல ஈர்க்கக்கூடிய நுட்பமான அதிசயங்களை வந்து கொண்டது. அவற்றில் வந்து பல பார்வையாளர்களை வந்து இன்று வரை வந்து கவர்ந்திழுக்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் வந்து கட்டப்பட்ட கோயில்கள் வந்து திராவிட கட்டிடக்கலை வகையின் பெருமையை வந்து உரக்க பறைசாற்றுகின்றதுன்னு சொல்லலாம். இந்த பாணியில் வந்து சிறப்பம்சத்தை வந்து வெட்டப்படாத பாறைகளால் வந்து செய்யப்பட்ட அலங்கரிக்கப்பட்ட கல் சிற்பங்களில் வந்து காணலாம். இந்த கோயில்களை வந்து அலங்கரிக்கும் சிற்பங்களில் வந்து சிறப்பம்சம் பிரமிக்க வைக்கிறது. கிரானைட் கற்களால் வந்து கட்டப்பட்ட இந்தியாவின் மிக பழமையான கோயில்களில் ஒன்றாகத்தான் இந்த கடற்கரை கோயில் இதற்கு வந்து சிறந்த உதாரணம் என்று சொல்லலாம். இன்று காணக்கூடிய இந்த கம்பீரமான கட்டமைப்புகள் மற்றும் அவற்றின் நினைவு சின்னங்கள் மகாபலிபுரத்தை வந்து யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாகவும் மாற்றியுள்ளது அப்படின்னு சொல்லலாம். மகாபலிபுரம் அப்படின்றது வந்து யாத்ரீகள் மற்றும் வரலாற்று ஆர்வலர்களுக்கான இடமாக இருந்தாலும் ஓய்வு நேர பயணிகளை வந்து ஏமாற்றாது, அங்கேயும் நீங்கள் செல்லலாம். இப்பகுதியில் வந்து உள்ள கண்கவர் கடற்கரைகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதற்கான காரணம் உங்களுக்கு தெரியும். மகாபலிபுரத்தின் சிறப்பு இருப்பிடம் மற்றும் பல்வேறு முக்கிய தென்னிந்திய நகரங்களுக்கு அருகாமையில் இருப்பதால் வார இறுதி பயணமாக வந்து செயல்பட அதன் முக்கியத்துவத்தை வந்து உறுதிப்படுத்தியுள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம்.
இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க
அப்படின்னு சொன்னால் மகாபலிபுரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.